கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்கள் யாவருக்கும் என் அன்பான வாழ்த்துக்கள். இந்த ஞாயிற்றுக்கிழமையிலே கர்த்தர் நமக்கு கொடுக்கிற வார்த்தை சங்கீத புஸ்தகத்திலே நூற்றி நாற்பத்தி ஏழாவது அதிகாரத்திலே பதிமூன்றாவது வசனம். அவர் உன் வாசல்களை தாழ்பால்களை பலப்படுத்தி உன்னிடத்தில் உள்ள பிள்ளைகளை ஆசீர்வதிக்கிறார். ஆண்டவருக்கு மகிமை உண்டாவதாக. கர்த்தர் இன்றைக்கு நம்முடைய பிள்ளைகளை ஆசீர்வதிக்கிற தேவனாக வெளிப்படுகிறார். எனக்கு அன்பான தேவஜனங்களே, கர்த்தர் நம்முடைய பிள்ளைகளை ஆசீர்வதிக்கும்படியாக சில காரியங்களை செயல்படுத்துகிறார். என்ன செய்கிறாராம்? அவர் நம்முடைய வாசல்களின் தாழ்பால்களை பலப்படுத்துகிறார். நம்முடைய வீடுகளிலே வாசல்கள் என்று இன்று இருக்கிறது. நமக்கு எல்லாருக்கும் தெரியும், வீடு என்று சொன்னால் வாசல் என்று இருக்க வேண்டும். அந்த வாசலிலே பாருங்க, கதவுகள் இருக்கும். அந்த கதவுகளிலே தாழ்பால்கள் இருக்கும். நாம் என்ன செய்வோம் என்று சொன்னால், நாம் வெளியே போகும்போதோ அல்லது வீட்டுக்குள்ளே தூங்க போகிற பொழுதோ என்ன பண்ணியிருப்போம்னு கேட்டிங்கன்னா, கதவுகளை சாத்தி தான் வைத்திருப்போம். கூடுமானால் தாழ்பால்களையும் போட்டிருப்போம். எதற்காக தாழ்பால்களை போடுகிறோம்? நமக்கு தெரியாமல் வேறு எந்த மனிதனும் உள்ளே வந்துவிடக்கூடாது என்பதற்காக, நம்முடைய அனுமதி இல்லாமல் யாரும் உள்ளே வந்துவிடக்கூடாது என்பதற்காக, ஒருவேளை திருடன் உள்ளே வந்துவிடக்கூடாது என்பதற்காக கூட நம்ம வாசல்களில் தாழ்பால்களை போட்டு வைத்திருப்போம். எனக்கு அன்பான தேவச்சனங்களே, நம்முடைய அனுமதி இல்லாமல் நமக்கு தெரியாமல் எந்த ஒரு தீங்கான காரியமும் நம்முடைய வீட்டிலே நுழையக்கூடாது. அதுதான் இன்றைக்கு கர்த்தர் சொல்லுகிறார். இன்றைக்கு கர்த்தர் உங்க வீட்டினுடைய வாசல்கள் தாழ்பால்களை பலப்படுத்த விரும்புகிறார். அதை உறுதிப்படுத்த விரும்புகிறார். எதற்காக உறுதிப்படுத்த விரும்புகிறார்? உங்களிடத்திலே உள்ள பிள்ளைகளை பாதுகாப்பதற்காகவும் உங்களிடத்திலே இருக்கக்கூடிய பிள்ளைகளை ஆசீர்வதிப்பதற்காகவும் கர்த்தர் நம்முடைய வாசல்கள் தாழ்பால்களை பலப்படுத்துகிறார். எனக்கு அன்பான தேவச்சனங்களே, இன்றைக்கும் கர்த்தர் நமக்கு மிகப்பெரிய பாதுகாப்பாக இருக்கிறார். நம்முடைய குடும்பத்துக்கு பாதுகாப்பாக இருக்கிறார். நம்முடைய பிள்ளைகளுக்கு பாதுகாப்பாக இருக்கிறார். இன்றைக்கும் கூட இந்த வசனத்தை சொல்லி செபியுங்கள். கர்த்தர் உங்களுடைய வாசல்கள் தாழ்பால்களை பலப்படுத்துவாராக. இரண்டாவதாக அதை தொடர்ந்து வசனம் சொல்லுகிறது, அவர் உன் எல்லைகளை சமாதானம் உள்ளவைகளாக்கி உச்சிதமான கோதுமையினால் உன்னை திருப்தியாக்குவாராக என்று எழுதப்பட்டிருக்கிறது. ஆண்டவருக்கு மகிமை உண்டாவதாக. அடுத்த பகுதி சொல்லுகிற வார்த்தை என்னவென்று சொன்னால், சமாதானத்தை குறித்து சொல்லுகிறது. கர்த்தர் நம்முடைய குடும்பத்திலே சமாதானத்தை தருகிற ஆண்டவராக இருக்கிறார். நம்முடைய எல்லைகளிலே சமாதானம் இருக்க வேண்டும் என்று சொல்லி கர்த்தர் நமக்கு சமாதானத்தை கூறுகிற ஆண்டவராக இருக்கிறார். எனக்கு அன்பான தேவஜனங்களே, நம்முடைய குடும்பத்தினுடைய சமாதானத்தை குலைக்கும்படியாய் கெடுக்கும்படியாய் சத்துரு ஏதாகிலும் விதத்திலே உள்ளே நுழையலாம் என்று சொல்லி நினைக்கலாம். ஆனால் கர்த்தர் அதற்கு அனுமதி கொடுக்காமல் நம்முடைய வாசல்களின் தாழ்பால்களை பலப்படுத்துகிறார்.
நம்முடைய எல்லைகளின் தாழ்பாள்களை பலப்படுத்துகிறார். கர்த்தர் நமக்கு மிகப்பெரிய பாதுகாப்பாக, நமக்கு உயர்ந்த அடைக்கலமாக இருக்கிறார். இன்றைக்கு உங்களுடைய எல்லைகள் முழுவதுமாய் சமாதானம் உடையவர்களாய் இருக்கத்தக்கதாக கர்த்தர் ஆசீர்வதிக்கிறார். வேதம் இப்படி சொல்லுகிறது, அவர் தம்முடைய ஜனத்துக்கு சமாதானம் அருளி அவர்களை ஆசீர்வதிப்பார் என்று எழுதப்பட்டிருக்கிறது. எனக்கு அன்பான தேவ ஜனங்களே, கர்த்தர் சமாதானத்தை தருகிற தேவன். யாருக்கு சமாதானம் இருக்காது? வேதம் என்ன தெரியுமா சொல்லுகிறது? துன்மார்க்கனுக்கு சமாதானம் இல்லை என்று சொல்லி வேதம் சொல்லுகிறது. எனக்கு அன்பான தேவ ஜனங்களே, உங்க வீட்டிலே சமாதானம் இருக்க வேண்டும், உங்க குடும்பத்திலே சமாதானம் இருக்க வேண்டும். அதற்கு கர்த்தர் சமாதானத்துக்கு காரணராக இருக்கிறார். அடுத்ததாக அவர் சொல்லுகிற ஒரு வார்த்தை என்னவென்று சொன்னால், உங்களை உச்சிதமான கோதுமையினாலே திருப்தியாக்குவார். உங்களை திருப்தியாக்குகிற தேவன் உங்க வாழ்வினுடைய தேவைகள் அனைத்தையுமே நிறைவாய் சந்தித்து உங்களுக்கு முழு நிறைவையும் தருகிற ஆண்டவர். அதுதான் சொல்லப்படுகிறது, அவர் உச்சிதமான கோதுமை உங்களுக்கு தருவாராம். நாம் எல்லாரும் சாப்பிடுகிற உணவுப் பொருட்களிலே சில உணவுப் பொருட்களுக்கு ரொம்ப முக்கியத்துவம் கொடுப்போம். அவைகளை குறித்து நம்ம சொல்லப்படுகிற வார்த்தை என்னவென்று சொன்னால், உச்சிதமான பொருள் என்று சொல்லுவோம். உச்சிதமான என்று சொல்வதற்கு அர்த்தம் என்னவென்று சொன்னால், உயர்ந்த, மேலான அப்படின்னு சொல்லி அர்த்தம். அப்ப கர்த்தர் நமக்கு தருகிற உணவு கூட எப்படி இருக்கும் தெரியுங்களா? அது உச்சிதமான கோதுமையினாலே திருப்தியாக்குவார். உச்சிதமான பொருட்களினாலே உங்களை திருப்தியாக்குவார். நீதிமொழிகள் புஸ்தகத்தில் வாசிக்கிற பொழுது இப்படி சொல்லப்படுகிறது. பாருங்க, நம்முடைய வீட்டிலே சகல விதமான இனிமையான பொருட்களால் நிறைந்திருக்கும் என்று சொல்லி வேதத்தில் வாசிக்க முடியும். அப்படி உங்க வீட்டினுடைய தேவைகள் அனைத்தையுமே கர்த்தர் நிரப்புகிறவராக இருக்கிறார். உங்க வாழ்வினுடைய தேவைகள் அனைத்தையுமே திருப்தியாக சந்திக்கிற ஆண்டவராக இருக்கிறார். இன்றைக்கு உங்க எல்லைகளிலே சமாதானத்தையும் உங்க எல்லைகளிலே எல்லா விதமான சம்பத்துக்களையும் காணும்படியாய் கர்த்தர் உங்களை நிறைவாய் ஆசீர்வதித்து திருப்தியாக்குவார். உங்க வீட்டினுடைய பிள்ளைகளை ஆசீர்வதித்து அவர்களை கனப்படுத்துவார். தேவன் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாரா. நாம் ஜெபம் செய்வோம். எங்களை அதிகமாய் நேசிக்க நல்ல ஆண்டவரே, இன்றைக்கு உம்முடைய பிள்ளைகளுடைய வீட்டினுடைய வாசல்களை நீர் பலப்படுத்துகிறீர், உமக்கு ஸ்தோத்திரம். உம்முடைய பிள்ளைகளுடைய குடும்பத்தை ஆசீர்வதிக்கிறேன், பிள்ளைகளை ஆசீர்வதிக்கிறேன். நம்முடைய பிள்ளைகளுடைய வாழ்வினுடைய எல்லைகளிலே சமாதானம் உண்டாயிருக்கும்படி அற்புதம் செய்கிறேன். அது மாத்திரமல்ல, நம்முடைய பிள்ளைகளுடைய தேவைகள் அனைத்தையுமே நிறைவாய் சந்திக்கிறேன். உச்சிதமான சகல விதமான நன்மைகளினால் உம்முடைய பிள்ளைகளை திருப்தியாக்குகிறீர், உமக்கு நன்றி செலுத்துகிறோம். தொடர்ந்து உம்முடைய பிள்ளைகள் உம்முடைய சமூகத்தை தரிசிக்க உதவி செய்யுங்க. இயேசுவின் ஜெபம் நல்ல பிதாவே, ஆமென். God bless you.